அது இது ஃபுல்லாக லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே கேப்ஷன் காமிக்க அதை பற்றிக்கலாம்.
இப்போ பண்ண முடியாதா?
இப்போ பண்ண முடியாது.
ரெடி. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு எங்களோட நைட் டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தாளித்து சாப்பிட போகிறோம்.
கேரளா கப்பை கிழங்கு.
அதுக்கான ப்ராசஸ் பார்ப்போம் வாங்க.
எங்கேயும் போயிடாதீங்க, லைன்லேயே இருங்க.
ஆமாம், நீங்கன்னா எப்படி தாளிப்பீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி நைட்டுக்கு டின்னருக்கு சாப்பிடுவீங்களாங்கிறதும் சொல்லுங்கள்.
இல்லை சாப்பிடாமலே தூங்கிடுவீங்களான்னு சொல்லுங்க.
நான் இங்கே ஒரு அதிபுத்திசாலி கேள்வி கேட்குது பாருங்க, அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கேள்வி கேட்டு ஒய்ஃபு, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாத்தையும் கடுப்பேற்றுவீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பின்னாடியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
இந்த Kovai Couples உரிமையாளர் பிடிச்சினாலும் கும்பு கும்புங்க.
பிடிக்கலனா கமெண்ட்ல சொல்லுங்க, பிடிச்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
இது எங்களோட ரெண்டாவது லைவ்.
வீடியோ கிளியரா தெரியலனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம் சொல்லுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க,
வேற ஏதாவது டிஷ் வேணும்னாலும் சொல்லுங்க.
சொல்லுங்கள். வேறு என்ன டிஷ்ஷு ட்ரை பண்ணலாங்கிறதையும் சொல்லுங்கள், நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். எப்போ பார்த்தாலும் அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா
நீங்கள் தான் சொன்னீங்கன்னா அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம். யாராவது இங்கே இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங், இந்த சுந்தராபுரம், ஈச்சனாரி இந்த சரௌண்டிங்லேருந்து யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு ஹாய் போட்டுருங்க.
ஆமா. அப்புறம் வந்து சந்தக புடிக்கிறது எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிருங்க.
மதுக்கரை.
அடுத்து சந்தக பிஸ்னஸ் பண்ண போறோம். வதக்குற சவுண்ட் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நானே போட்டேன். Okay, ready.
வெங்காயம் வதங்கிடுச்சு, வர மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இப்போ இடையில வந்து சேர்ந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்ஷோட பேர் தெரியாது, அதனால் அதை சொல்லிடுறோம். இது டிஷ்ஷோட பேர் என்ன?
மரவள்ளி.
மங்கோலியன் மரவள்ளி கிழங்கு.
இந்த பேர் வச்சது என்னுடைய கணவர் மிஸ்டர் சிவராஜ்.
ஆமாம், இது சாதாரண மரவள்ளி கிழங்கு இல்லைங்க. இது இருக்கு பார்த்தீங்களா? இந்த கிழங்கு வந்து இருக்கிறதுலே நல்ல கிழங்கா தேடி கண்டுபிடிச்சி வாங்கலிங்க, கடைக்காரையில் வாங்கினது தான். ஆனால் நல்ல கிழங்கா வாங்கிட்டு வந்திருக்கோம். தின்னு கூட பார்க்கலாமே.
மூணாதான் வருது.
உப்பே போடாமல் வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல வேளை வாயில வச்சுட்டு எடுத்துட்டேன். தின்றுருந்தேன்னா இந்நேரம் நான் அவ்வளோதான், நாக்கு சேர்த்துருக்கோம்.
அவிக்கிறது உப்பு போடாம தான் வச்சு அவிப்பாங்க. எப்படி இட்லி சட்டியில் உப்பு போட்டு அவிப்பாங்க உங்களுக்கு?
இது பாருங்களேன், மஞ்சள் தூள் எதுவுமே போடலை. பட் இனிமேல் தான் போடுவாங்க போல தெரியுது. போட்டால் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு வேற பேர் ஏதாவது வைக்கிறியா? இதுக்கு பேர்
கேப்பேன்.
என்ன கேட்ப? பேரை சொல்லுன்னா கேட்பேன். என்ன கேட்ப?
கேப்பக்கிழங்கு, கேரளா ஸ்பெஷல் கேப்பக்கிழங்கு.
ஏதோ கேட்பாங்களாம், என்ன கேட்பாங்கன்னு தெரியல. எப்போ கேட்ப?
சாப்பிட்டு சமைச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட கேட்பேன்.
ரெடி ரெடி.
நான் ஆவியில் இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கேங்க.
அதான் அதான்.
அதனால தான் உப்பு சேர்த்தல. நீங்கள் அதை தாளிக்கும் போது உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்குங்க.
உப்பு ஒரு கரண்டி, மஞ்சத்தூள் 2 கரண்டி,
உப்பு ஒரு கரண்டி போட்டு இந்த இங்கே ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு பாருங்க, அவருக்கு செஞ்சு கொண்டு வந்து எல்லாரும் கொடுங்க.
அப்புறம் சர்க்கரை ஒரு 3 கரண்டி போட்டீங்கன்னா ரெடி.
உப்பு ஒரு கரண்டி போட்டால் மனுஷன் வாயிலே வைக்க முடியாது.
மாஸ்டர் மாஸ்டர் இந்த டிஷ் எனக்கு சொல்லி கொடுங்க master.
Sunday you come my class.
இனிமேல் வந்து எல்லாரும் உன்னை எப்படி கூப்பிடணும்? செஃப்னு தான் கூப்பிடணும்.
அப்பெல்லாம் என்னை யாரும் கூப்பிட வேண்டாங்க.
இனிமே எல்லாரும் செஃப்னு தான்.
யாரும் வந்தாங்க ஓடி போயிட்டாங்க, தொல்லை தாங்க முடியாம.
சரி, 2 பேரும் அசால்ட்டா பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்கள வச்சு ஓட்டுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணுங்க. அப்புறம் உங்களுக்கு அது தேவையில்லைன்னு தெரிஞ்சா கொஞ்சம் எடுத்துடலாங்க.
அப்பெல்லாம் எடுக்க முடியாதுங்க. போடும்போதே கரெக்டாக போடுங்க.
சரி, போடும் போதே கரெக்டாக போட்டுங்க. அப்புறம் போட்டிங்கன்னா ரெண்டாவது எடுக்க முடியாதுங்க.
ஆமாம், இதை வச்சு நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷு செய்யலான்ட்டு இருக்கேங்க. இதே மரவள்ளி கிழங்கு வச்சு அந்த லைவ் இதே டைமிங்க்கு போகிறோம், மறக்காம வந்துருங்க.
எங்களால் பகலில் வீடியோ போட முடியலை, அதனால நாங்கள் இப்போ நைட்டில் போட்டுட்ருக்கோம். ஸோ நைட் வாட்ச்மேன் அப்படின்னு நம்ம சேனலோட பேரை புதுசாக மாற்றிடலான்ட்டு இருக்கோம்.
நைட் வாட்ச்மேன் லைவ்னு போட்டுருவோம். சேனல் பேர் மாற்ற முடியாதுங்க.
சரி, ப்ரோக்ராம் பேர் வந்து நைட் வாட்ச்மேன் போட்டுருவோம். ஏன்னா பகலில் நம்மளுக்கு வேலை இருக்குல்ல. பார்ட் டைமாக தான் இப்போ நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம்.
அப்படி வேணா பண்ணு.
நல்லா வியூவர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஒரு 1 மில்லியன் வந்துட்டாங்கன்னா
1 மில்லியன் அவ்வளோக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது.
ஃபுல்லாகவே நம்ம இதில் இறங்கிடலாங்க.
கடவுள் கொடுக்க வேண்டிய அப்போ கொடுப்பாரு.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி,
அப்புறம் இப்படி இதில் விழுந்துச்சுன்னா எடுத்து போட்டுக்கோங்க. அடுப்பெல்லாம் கழுவி நீட்டாக தான் வச்சுருக்கேன். அதனால் you don't worry.
அடுத்து வேற என்ன உங்களுக்கு டிஷ் ஏதாவது செய்யணும் இல்லை வேணும் அப்படின்னா சொல்லுங்க.
நாளைக்கு ஆப்ரிக்கன் ஃபூஃபு செய்யலாங்க.
நாளைக்கு ஆப்ரியன் பூ பூ ஃபூ ஃபூ who who சு.
ஃபூஃபு ஆப்ரிக்கன் ஃபூஃபு. இதுக்கு சைடிஷ் என்னன்னு வேறு தெரியல இல்லைங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம முள்ளங்கியை வெட்டி சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் டீக்கு.
ஐயோ, அது இதே மாதிரி தான் செய்யணுங்க. நாளைக்கு அதோட ஃபுல் வீடியோ லைவ்ல போடுவோம்.
சரி, இப்போ உங்களுக்கு ஃபேமிலி டிப்ஸ் ஒன்று சொல்லிடுறோம். யாராச்சும் ஒருத்தர் வந்தால் சொல்லிடலாம்.
உங்க வீட்டில் சண்டை இல்லாமல் நீங்கள் ஃபேமிலியை ஓட்டணும்னா அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன்.
பொண்டாட்டியோ இல்லை யாராவது ரிலேட்டிவ் யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா ஃபோன் எடுக்காதீங்க. எடுக்காமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை ஓட்டலாம்.
இல்லை, வீட்டுக்குள்ளே வந்தோடனே நீங்கள் வாயில் பிளாஸ்டரி போட்டுருங்க. என்ன பேசினாலும் காதில் வாங்கிட்டு நீங்கள் பதில் பேசலினாலே பாதி சண்டை தீந்துடும். நீங்கள் பதில் பேச பேச அந்த சண்டை பெருசாகிட்டு இருக்கும்.
இப்போ அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
அதைத்தான் நான் நல்லா கவனிங்க. இப்போ 5 பேர் வந்துட்டாங்க வேறு சொன்ன உடனே. இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்தோடனையும் வாயில ஒரு பிளாஸ்டரியை போட்டுருங்க. ரெண்டு பேர்த்து வாயிலையும், ரெண்டு பேர்த்து வாயிலையும் போட்டுருங்க. அதை மீறி ஏதாவது பிளாஸ்டரியை கழட்டிட்டு பேசினாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க.
காது ரெண்டு பஞ்சு வச்சு அடைச்சிக்கிங்க.
காதில் 2 பஞ்சை வச்சிருங்கிறேன். வேலை முடிஞ்சுதா? நீங்கள் வேணா இந்த ஃபார்முலாவை ட்ரை பண்ணி பாருங்க. நான் இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் வீட்டில். நீங்கள் இந்த மாதிரி ஃபார்முலா ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டில் சண்டையே வராதுங்க.
என்னோட கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வீட்டுக்குள்ள வந்த உடனேயும் காதில் பஞ்சு வச்சிருங்க, வாயில டேப் போட்டிருங்க. இந்த மாதிரி கிழங்கு ஏதாவது நல்லா இருக்கான்னு கேட்டால் சூப்பராக இருக்குன்னு சொல்லிருங்க. ஆனால் உப்பு அதிகமாக இருக்குது. இல்லை, நீங்கள் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டீங்கனாலே பிரச்சனை முடிஞ்சுது அந்த இடத்துல. ஓ சூப்பர், தெரியுதா உப்பு அதிகமாக இருக்கா?
தேங்காய் பூ திருவி போட சரியா போயிடும்.
பார்த்தீங்களா? அவங்க பண்ணால் தப்பு இல்லை, நம்ம பண்ணால் தப்புங்க. இதெல்லாம் சொல்லிட்டு
ஆமா, குடும்பத்துக்காக பெண்கள் வந்து மாடா உழைக்கிறாங்க. உங்களுக்கு 3 வேளை சோறாக்கி போட்டு எல்லாம் பாக்குறோம்.
இருக்கும்போதே பின்மண்டையில் கொட்டு ஒன்று விழுகும். ஆனால் உப்பு அதிகமாக போனது டேலி பண்ணிடுவாங்க நம்மளை வச்சு.
மேலே தானே உப்பா இருக்கு, கிழங்குல கலந்து உள்ள இறங்குல தானே உப்பு.
இப்போ இது வெளியிலேருந்து பார்த்தா எப்படி உப்பு அதிகமாக இருக்குன்னு தெரியும், சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
லூசு பயலே, இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல, கிழங்குக்குள்ள உப்பு கம்மி இறங்கவே இல்லை தானே?
உள்ளே இறங்கலை, ஆனால் வெளியே நமக்கு கறிக்குதே
அப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தண்ணியை தெளித்து தட்டை போட்டு மூடி உப்பை கரெக்ஷன் பண்ணிடும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தெரியாத டிப்ஸாங்க.
பாருங்க. உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி சுற்றி இருக்கிற நம்மளெல்லாம் ஏமாத்துறாங்க. ஏமாந்துடாதீங்க.
அப்போ உப்பு இல்லாமல் செஞ்சு கொடுத்தா உப்பு இல்லைங்கிறீங்க.
அப்போ இதுக்கு பேர் என்ன வைக்கலாம்னா, நம்ம உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே.
போடுங்க குப்பையிலே, டெய்லி குப்பையில போடுவோம், சாப்பாடு இல்லாமல் கிடங்க
இல்லை, அதனால உப்பு அதிகமாக போட்டதுனால இப்போ இது நம்ம கோப்பையிலே அப்படின்னு போட்டுருவோம்.
வயிற்றுலே.
வயிற்றுலே உப்பு அதிகமாக போட்டதுனால இப்போ நம்ம வயிற்றுக்குள்ளே அப்படின்னு போட்டுருங்க.
வேற என்ன மாதிரி நம்ம லைவ்ல பேசி போடலாங்கிறது எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. வர்றீங்க ஓடி போயிடுறீங்க, ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
யாருமே இல்லை என்பதை இந்த இடத்தில் நான் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன்,
வந்த ஒருத்தரும் ஓடிட்டார் என்பதையும் நான் வருத்தத்துடன் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிகபட்சம் 5 பேர் வந்து பார்த்துருக்காங்க. இது நாள் வரைக்கும் 2 பேர் மட்டுமே பார்த்துட்டு இருந்த இந்த லைவை இப்போ 5 பேர் பார்க்குறாங்க. வேறு 3 பேர் பார்க்குறாங்க. இந்த 3 பேர் 30 ஆகணும், 30 300 ஆகணும், 300 3000 ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஆனால் இந்த 3 இப்போ 2 ஆகி காமிக்கும், அவங்களும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பேசுனதுனால.
அவ்வளோதான், கிழங்கு ரெடி.
கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நைட்டுக்கு இதான் சோறாமா, வேற எதுவும் இல்லையாமா. இதை மட்டும் ஆளுக்கு 4 பீஸ் அள்ளி வாயில போட்டு சாப்பிட்டு தூங்கிட வேண்டியதுதான்.
ஆமாம், நைட் லைட் ஃபுட்டாக தான் திங்கணும். மாவு மாவாக அரைச்சி உள்ளே கொட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் பானை மாதிரி தான் தொந்தி வரும்.
லைட் ஃபுட்டுன்னா நம்ம அந்த லைட் மாதிரி பல்ப் மாதிரியா?
பல்ப் வேணா 2 4 குண்டு பல்பு 2 டியூப்லைட் வாங்கிட்டு வந்து தரேன், உடச்சி சாப்பிடுங்க. சாப்பிட்டு கமெண்ட் படுங்க. நைட் எங்களுக்கு சமைக்கிற வேலை மிச்சம்.
சரி, பார்க்கும்போதே திங்கணும்னு தோணுதில்ல? தோணலையா?
போனதால நீங்கள் don't touch my food.
சரி, தோணலைனாலும் பரவாயில்ல, பார்த்துக்குங்க. இது பார்க்கும்போதே திங்கணும்னு தோணுது. வெட்டி வச்ச பைனாப்பிள் வந்து இப்படி தான் இருக்கும். ஆனால் அது இனிப்பாக இருக்குது, இது காரமாக இருக்கும். பாருங்க, இதில் ஒரு முடி இருக்குது. மைனூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். முடி விழுந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு? முடிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. எடுத்து டேஸ்ட் பண்ணிடுவோமா? நல்லா டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. இது என்ன கருமம்? இது கருமம் இல்லைங்க, குருமா. என்னடா
உப்பு ஈக்குவல் ஆயிடுச்சா சொல்லுங்க. உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குங்க,
கரெக்டாக ஆயிடுச்சு இல்லையா?
சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் இல்லைங்க, பொய். உப்பு கரெக்டாக ஆயிடுச்சா இல்லையா?
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள்.
கூட கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். நைட்டுன்றதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ சேர்த்துட்டேன், குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். அதனால
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு இருக்கிற 2 பேருக்கும் மிக்க நன்றி.
இத்துடன் இந்த லைவை முடித்துக் கொள்கிறோம். நாளை சந்திப்போம். பாய்.
நன்றி, வணக்கம். யாரோ ஒருத்தர் வந்துட்டாலும் பரவாயில்ல, இது பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் வந்துட்டு நாங்கள் இந்த லைவை முடிச்சுக்கலோன்ட்டு இருந்தோம்.
ஒருத்தனா 2 பேர் வந்துட்டாங்க.
2 பேர் வந்துட்டு இருக்கீங்க. மிக்க நன்றி. Bye bye.
உங்க வீட்டில் என்ன உணவுன்னு சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இதை சாப்பிட்றாதீங்க. ஏம்மா அடி என்ன அடி விழுகுது.
நீ வர்றாங்க, நீ பேசு பேசு, நிறைய பேர் வர்றாங்க, பேசுங்க.
மறக்காம அடி வாங்காம சமைச்சு பழகிக்குங்க. நன்றி, வணக்கம்.
வேற என்ன மாதிரி லைவ் போடலாங்கிறது மறக்காம எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க.
இது மாதிரி உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா தண்ணி ஊற்றி மேனேஜ் பண்ணுங்க.
இல்லை இது எப்படி பண்றதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க. அப்போதான் நாங்களும் அடுத்தடுத்த லைவ் எப்படி போடலான்னு பார்ப்போம்.
நாளைக்கு ஆப்பிரிக்கன் கூக்கு செய்கிறாங்க, அது மறக்காமல் நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கூக்கு தானே,
கூஃபு இல்லை, பூஃபு, கூஃபு
கூ who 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 அந்த மாதிரிங்க அது.
கூஃபு பூஃபு.
மறக்காமல் நாளைக்கு இதே டைம் வந்துடுங்க. Bye bye. நன்றி, வணக்கம்.
என்ன கண்டென்ட் போடலான்னு சொல்லுங்க. நாளைக்கு என்ன லைவ்ல பேசலாங்கிறதையும் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம். Bye bye.
பாய்ங்க, குட் நைட்.
க்ளோஸ் ஆக மாட்டேங்குது, அதுக்கே விருப்பம் இல்லை போல. பாத்தியா, நேற்று 2 3ஓட நின்றுச்சு.
கொஞ்ச நேரம் பேசி போட்டேன்னா.
இப்போ.